அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்போம். கந்த புராணத்தின் முதல் பகுதியை தான் இப்ப நீங்க கேட்க போறீங்க. இந்து சமயத்தில் மொத்தம் பதினெட்டு புராணங்கள் உள்ளன. அதில் ஒன்று kandhapuranam. அசுரகுரு சுக்ராச்சாரியார் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். இந்த அசுரர் குலத்தை என்ன முயற்சி செய்தாலும் தேவர்களின் புகழ்நிலைக்கு உயர்த்த முடியவில்லை. ஆனால் இப்போது அசுரர்களுக்கு நேரம் நன்றாக இருக்கிறது. தட்சனின் யாகத்தில் சிவன் பங்கேற்காத போது அவரது அனுமதியின்றி யாகத்தில் கலந்து கொண்ட தேவர்களை சிவனின் காவலரான நந்திதேவர் கண்டித்திருப்பதுடன் அவர்களின் சக்தியையும் இழக்கச் செய்திருக்கிறார். தேவர்கள் சக்தி இழந்துள்ள இந்த நல்ல சமயத்தில் அசுரர்களை வெற்றி கொடி நாட்டச் செய்யலாம். தட்சனின் மகளும் சிவனின் பத்தினியுமான தாட்சாயினி தனது தந்தையை அசுரனாகும்படி சபித்திருக்கிறாள். அந்த தட்சனை இப்பிறவியில் நம் குடும்பத்தில் ஒருவனாக்கிவிட்டால் இதை சாதித்து விடலாம். இந்த சிந்தனை ஓட்டத்தை செயல்வடிவாக்க எண்ணினார் சுக்ராச்சாரியார். பிரம்மாவின் புத்திரரான காஷ்யப்பருக்கும் அவரது தர்ம பத்தினி அதித்திக்கும் பிறந்த அசுர குழந்தைகளை அறுபத்தி ஆறு கோடி பேரின் எதிர்காலம் சிறப்பாக இருக்க அவர் திட்டமிட்டார். திட்டத்தை செயல்படுத்த அசுர குழந்தைகளில் முதலாம் அவன் அசுரேந்திரன் மங்களகேசினி தம்பதியரின் புதல்வி சுரசையை தேர்ந்தெடுத்தார். இவள் சுக்கராச்சாரியாருக்கு முகமலர்ச்சியுடன் பணிவிடை செய்து வந்தவள். அவளுக்கு பல கலைகளையும் கற்றுக் கொடுத்து பெயரையும் மாயா என மாற்றிவிட்டார். அவளிடம், மாயா, நம் குலம் தழைத்தோங்க வேண்டும் என்பது உன் தந்தை அசுரேந்திரனின் விருப்பம். அவர்கள் தேவர்களால் தொடர்ந்து அழிக்கப்படுகிறார்கள். இந்த அழிவை தடுக்க உன்னால் தான் இயலும். நாம் தேவர்களை அடக்கி நமது சாம்ராஜ்யத்தை ஈரேழு உலகிலும் நிலைநாட்ட வேண்டும். அது உன்னால் முடியும் என்றார். வியப்படைந்த மாயாவிடம் தனது திட்டத்தை விளக்கினார். குருநாதரின் கட்டளையை ஏற்ற மாயா தன் தந்தை அசுரேந்திரனிடம் இது பற்றி சொல்ல அவனும் அகம் மகிழ்ந்து மகளை வாழ்த்தி அனுப்பினான். சுக்கராச்சாரியாரின் திட்டம் இதுதான். அசுரர்களின் தந்தையான காஷ்யப்பரை மாயா மயக்க வேண்டும். இன்னும் மிகச்சிறந்த அசுரர்கள் பலரை அவர் மூலமாக பெற வேண்டும் என்பதே அவரது திட்டம். மாயாவும் காஷ்யப்பர் இருந்த கானகத்திற்கு சென்றாள். தன் மாய சக்தியால் புதிய மாளிகைகளை அந்த கானகத்தில் எழுப்பினாள். அழகிய நந்தவனத்தை உருவாக்கினாள். மணம் பொங்கும் மலர்கள் அதில் பூத்தன. அந்த கானகத்தின் ஒரு பகுதி அடையாளம் தெரியாமல் போனது. அந்த மாளிகையிலேயே தங்கியிருந்தாள் மாயா. அவள் எதிர்பார்த்தபடியே காஷ்யப்பர் அங்கு வந்தார். இந்த இடம் எப்படி இவ்வளவு அழகாக மாறியது? விஷ்ணு இங்கு வந்திருப்பாரோ? அந்த மாயவன்தான் இப்படி மாயச் செயல்கள் செய்திருப்பானோ? பிரம்மா தன் பிரம்மலோகத்தை இந்த பூமிக்கு மாற்றிவிட்டாரா என்று மனதில் கேள்விகள் எழ ஆச்சரியத்துடன் மாளிகைக்குள் பார்த்தார். அங்கே ஒரு அழகு சுந்தரி நடமாடிக் கொண்டிருந்தாள். பூக்களில் அமரும் பட்டாம்பூச்சிகளை அவளது பட்டுக்கரங்களின் பிஞ்சு விரல்கள் தொட்டு விளையாடிக் கொண்டிருந்தன. அவள் மான் போல் துள்ளி துள்ளி விளையாடுவதைக் கண்ட காஷ்யப்பர், ஆஹா, உலகில் இப்படி ஒரு அழகியா? இவளைப் போன்ற பேரழகியை இதுவரை நான் பார்த்ததில்லை. இனிமேலும் காண்போம் என்பது சந்தேகம்தான் இனி பூமியில் ஒரு நாள் வாழ்ந்தால் கூட போதும், ஆனால் இவளோடு வாழ்ந்துவிட வேண்டும் என எண்ணியவராக மாளிகைக்குள் சென்றார். அழகு பெண்ணே, நீ யார்? இந்த கானகத்தில் உனக்கென்ன வேலை? இந்த மாளிகையை எப்படி உருவாக்கினாய்? உன் அங்கங்கள் என் மனதை குலைக்கிறதே. ஏற்கனவே திருமணமானவன், தவசீலன், அப்படி இருந்தும் என் மனம் உன்னை கண்டு அலைப்பாய்கிறதே என்று புலம்ப ஆரம்பித்து விட்டார். அவள் காஷ்யப்பரிடம் நல்லவர் போல் நடித்தாள். தவசீலரே, இந்த மலைப்பகுதியில் நீண்ட காலமாக வசிப்பவள். எனக்கு இந்த மாளிகைகள் எப்படி வந்தன என்று கூட தெரியாது. ஆனால் யாரும் இல்லாததால் இங்கே புகுந்தேன். வேண்டுமானால் நீங்கள் இந்த மாளிகையை எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் முனிவராக இருந்தும் என் அழகை வர்ணிப்பது நியாயமில்லை. நான் இளங்கண்ணி, நீங்களோ முதியவர். வயதிற்காவது மரியாதை கொடுங்கள் சுவாமி என்றவளை காஷ்யப்பர் மீண்டும் வற்புறுத்தினார். அவள் மாயா அல்லவா, அங்கிருந்து மறைந்து விட்டாள். காஷ்யப்பர் அடைந்த துன்பத்திற்கு அளவே இல்லை. அழகே, எங்கே போனாய்? நீ இல்லாமல் எனக்கு இனி வாழ்வில்லை. எங்கு மறைந்திருந்தாலும் வந்துவிடு, என்னை ஏற்றுக்கொள். நீ என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுகிறேன் என நாள் கணக்கில் புலம்பிக் கொண்டு அங்கேயே பசி பட்டினியுடன் கிடந்தார். மன்மதனின் வலைக்குள் சிக்கிய பிறகு தவசீலன் ஆயின் என், சாதாரண மனிதனாயின் என், எல்லோரும் ஒன்றுதான். காஷ்யப்பர் மயக்க நிலையில் கிடந்தார். அப்போது அவர் முன் மீண்டும் தோன்றினாள் அப்பெண். காஷ்யப்பர் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. அவர் பரவசத்துடன் அவளை நோக்கி ஓடினார். தான் ஒரு முனிவர் என்பதையும் பிரம்மாவின் புதல்வன் என்பதனையும் மறந்து அவளது காலிலேயே விழுந்துவிட்டார். தன் காலில் கிடந்த காஷ்யப்பரை நோக்கி புன்முறுவல் பூத்தாள் மாயா. முனிவரே, தாங்கள் என் காலிலே விழுந்து சரணடைந்து விட்டதால் உமது ஆசைக்கு இணங்குகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. நான் பேரழகி. உம்மை போன்ற கிழவருடன் உறவு கொள்வதை என் மனம் ஏற்காது. எனவே உம் தவ வலிமையினால் நீர் இளைஞனாக மாறும். பிறகு பிற உருவங்களை எடுத்துக்கொள்ளும். நானும் பல உருவங்களை எடுக்கும் சக்தி படைத்தவள். அதற்கேற்ப நீரும் உருமாறிக்கொள்ள வேண்டும் என்றாள். காஷ்யப்பர் அதற்கும் சம்மதித்து பேரழகு மிக்க இளைஞனாக உருவெடுத்தார். அந்த சுந்தர அழகன் மாயாவை அடைந்தான். அந்த முதல் இரவிலேயே அவளுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன் தாமரை போன்ற மலர்ந்த முகம் உடையவனாக இருந்ததால் பத்மாசுரன் என பெயரிட்டனர். பத்மம் என்றால் தாமரை என பொருள். இவனே சூரபத்மன் என்றும் அழைக்கப்பட்டான். அவர்கள் கூடிக் கழித்த போது ஏற்பட்ட வியர்வையில் இருந்து மேலும் முப்பதாயிரம் அசுரர்கள் வெளிப்பட்டனர். இரண்டாம் ஜாமத்தில் இருவரும் இளஞ்சிங்கங்களாக மாறி கூடிக் கழித்தனர். அப்போது ஆயிரம் முகம் கொண்டவனும் இரண்டாயிரம் கைகள் உள்ளவனுமான ஒரு மகன் பிறந்தான். இவனது பெயரே சிங்கமுகன். அப்போது ஏற்பட்ட வியர்வையில் இருந்து நாற்பதாயிரம் சிங்கமுக அசுரர்கள் உற்பத்தி ஆனார்கள். மூன்றாம் ஜாமத்தில் யானையாக அவர்கள் வடிவெடுத்து கழித்திருந்த போது யானை முகம் கொண்ட தாரகாசுரனும் அவனோடு நாற்பதாயிரம் யானை முக அசுரர்களும் பிறந்தனர். நான்காம் ஜாமத்தில் ஆடுகளாக மாறிக்கூடினர். அப்போது ஆட்டு முகம் கொண்ட அஜாமுகி என்ற மகள் பிறந்தாள்.
அவளோடு ஆட்டு முகம் கொண்ட முப்பதாயிரம் அசுரர்களும் உருவாயினர். மறுநாள் பகலிலும் காஷ்யப்பரின் ஆசை கடல் வற்றவில்லை. அவர்கள் காட்டெருமை, பன்றி, கரடி, புலி, குதிரை, மான், காண்டாமிருகம், கழுதை என பல மிருகங்களின் வடிவை அடைந்து கூடி மொத்தத்தில் இரண்டு லட்சம் பேரை பெற்றெடுத்து விட்டனர். இவர்கள் யாரும் குழந்தை வடிவினராக பிறக்கவில்லை. காஷ்யப்பரின் நவசக்தி, மாயாவின் மாயாஜாலம் ஆகியவற்றால் இளைஞர்களாகவே பிறந்தனர். இவர்களின் முதல் மகனான சூரபத்மன் பெற்றோர் முன் வந்தான். வணங்கினான். தாய் தந்தையாரே, லட்சக்கணக்கில் சகோதரர்கள் எனக்கு இருக்கிறார்கள். நாங்கள் ஏன் பிறந்தோம்? எங்களால் உங்களுக்கு ஆக வேண்டியது என்ன சொல்லுங்கள். தங்கள் கட்டளைக்கு காத்திருக்கிறோம் என்றான். காஷ்யப்பர் தன் மக்களுக்கு நல்லுபதேசம் செய்தார். மக்களே, இவ்வுலகில் தர்மமே என்றும் வெல்லும். நீங்கள் தர்மத்தின் வயப்பட்டு இருங்கள். தர்ம காரியங்கள் பல செய்யுங்கள். சிவபெருமானை குறித்து நீங்கள் தவம் செய்யுங்கள். ஆன்மீக சாதனைகளே உங்களுக்கு நிரந்தர இன்பம் தருபவை. குத்சர் என்ற முனிவர் இறந்த ஒருத்தியை கூட தனது தவ வலிமையின் மூலம் பிழைக்க வைத்தார். மிருகண்டு முனிவரின் புதல்வன் மார்க்கண்டேயன் சிவனின் திருவருளால் யமனையே வென்று என்றுமே இளைஞனாக இருக்க வரம் பெற்றான். சிவன்தான் இவ்வுலகமே. அவரை வணங்கி தர்மத்தை நிலைநாட்டுங்கள். இதன் மூலம் என்றும் அழியா தேவலோக வாழ்வை பெறலாம் என்றார். இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே அவர் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கிவிட்டார். தன் மக்களை தாய் மாயா அழைத்தாள். என் அன்பு குழந்தைகளே, பெற்ற தாய் சொல்வதை கேட்பதே பிள்ளைகளுக்கு அழகு. உங்கள் தந்தை சொல்வதில் கருத்தும் இல்லை, இன்பமும் இல்லை, சாரமும் இல்லை. இதற்காகவா நான் உங்களை பெற்றேன்? அவர் சொல்லும் வாழ்க்கை துறவரம் போல் அமையும். முனிவர்களுக்கும் யோகிகளுக்குமே அது பொருந்தும். என் ஆசை அதுவல்ல. நீங்கள் இந்த ஜகத்தையே வெல்ல வேண்டும். எல்லா லோகங்களும் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும். தேவலோகமும் உங்களுக்கு அடங்கியதாகத்தான் இருக்க வேண்டும். தேவர்கள் உங்களுக்கு பணியாளர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இதை அடைவது எளிதல்ல. பரமேஸ்வரனே அந்த தகுதியை உங்களுக்கு தர முடியும். ஆனால் அவரை வரவழைப்பது அவ்வளவு எளிதல்ல. நீங்கள் வீரத்தையும் தீரத்தையும் பெற பிரம்மாண்ட யாகம் செய்ய வேண்டும். வடக்கே வடத்வீபம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அது யாகம் செய்வதற்கு ஏற்ற இடம். அங்கே செல்லுங்கள், யாகத்தை துவங்குங்கள். யாகத்திற்கு தேவையான பொருட்களை யாகம் துவங்கும் வேளையில் நானே கொண்டு வந்து தருவேன் என்றாள். தாயின் மொழி கேட்டு சூரர்கள் ஆர்ப்பரித்தனர். அன்னையை வாழ்த்தினர். அவரிடமிருந்து விடை பெற்று வடத்வீபம் சென்றுவிட்டனர். கண்விழித்த கஷ்யப்பர் அங்கு தன் மக்கள் இல்லாதது கண்டு மாயாவிடம் காரணம் கேட்டார். தவசீலரே, அவர்கள் மட்டுமல்ல, நானும் இப்பொழுதே புறப்படுகிறேன். நான் அசுரகுரு சுக்கராச்சாரியாரால் அனுப்பப்பட்டவள். எங்களது அசுர குலத்தை தழைக்க வைக்க வேண்டுமென்றே உம்மை மயக்கி கூடினேன். அதை அறியாத நீரும் என்னோடு மகிழ்ந்து இரண்டு லட்சம் அசுரர்களை உருவாக்கினீர். என் பணி முடிந்தது, நான் செல்கிறேன் என்றவள் மாயமாய் மறைந்து விட்டாள். அவள் மட்டுமல்ல, அவள் எழுப்பிய மாட மாளிகை கூட கோபுரங்களும் கூட மறைந்து போயின. கஷ்யப்பர் தான் செய்த தவற்றை நினைத்து அழுதார். அப்போது அவர் முதுகை வருடி கொடுத்து, காஷ்யப்பா, என் அன்பு மகனே என்று அழைத்தது ஒரு குரல். அந்த அன்பான வருடலில் ஆறுதல் பெற்று திரும்பினார் காஷ்யப்பர். அங்கே அவரது தந்தை பிரம்மா நின்று கொண்டிருந்தார். காஷ்யப்பா, இது என்ன கோலம்? மன்மதனின் இலக்குக்கு தப்பியவர்கள் யாரும் உண்டோ? நீயும் அவ்வாறே சிக்கினாய். நடந்ததை பற்றி கவலைப்படுவதில் என்றுமே பயனில்லை. இனி நடக்க வேண்டியதை கேள். இந்த தந்தையின் சொல்லை மதித்து நட. நீ காமவயப்பட்டு உலகத்திற்கே கேடு இழைத்து விட்டாய். உன்னால் அசுரகுலம் தழைத்து விட்டது. இந்த பாவத்தை போக்க சிவபெருமானால் தான் முடியும். இந்த பாப்ப விமோச்சனத்திற்காக அவரை குறித்து கடும் தவம் செய், புறப்படு என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். காஷ்யப்பரும் ஒருவாறாக தன்னை தேற்றிக்கொண்டு தன்னுடைய ஆசிரமத்திற்கு போய்விட்டார். தாய் மாயையினால் தூண்டிவிடப்பட்ட பத்மாசுரன் உள்ளிட்ட இரண்டு லட்சம் அரக்கர்களும் ஆரவார குரல் எழுப்பியபடி அன்னை குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். எதிரே சுக்கராச்சாரியார் வந்து கொண்டிருந்தார். அசுரர்களின் குருவாயினும் இப்படி சிங்கம், ஆடு, யானையின் தலைகளை கொண்ட அசுரர்களை இதற்கு முன் அவர் பார்த்ததே இல்லை. இவ்வளவு கொடூரமான குரல்களையும் அவர் கேட்டதில்லை. அவரே சற்று ஆடிப்போய் விலகி நின்றார். அப்போது பத்மாசுரன் அவரிடம், நீர் யார்? எங்களைக் கண்டு ஏன் ஒதுங்கி நின்றீர் என்றான் உருமல் குரலுடன். சுக்கராச்சாரியார் நடுங்கியபடியே, அடே, நீங்கள் யார்? அசுர சிங்கங்களா என்றார். ஆம், நாங்கள்தான், அசுரர்கள்தான். ஏன் எங்களை பற்றி விசாரித்தீர் என்ற சூரபத்மனிடம், பிழைத்தேன். அடே சீடர்களே, நான் தான் உங்கள் குலத்திற்கே குரு. அசுரேந்திரனின் மகள் மாயாவின் பிள்ளைகள்தானே நீங்கள் என்றார் சந்தேகத்துடன். பத்மாசுரன் ஆமாம் என்றான். குருவே, தங்களை கண்டது எங்கள் பாக்கியம், எங்களை ஆசீர்வதியுங்கள் என்றான். இரண்டு லட்சம் சூராதி சூரர்களும் அசுரகுருவிடம் ஆசி பெற்றனர். பின்னர் சில மந்திரங்களை சூரபத்மனுக்கு உபதேசித்தார். அவை அவர்களுக்கு பலம் அளிக்கும் மந்திரங்கள். பின்னர் அவர்களிடமிருந்து விடை பெற்று புறப்பட்டுக் கொண்டார் சுக்கராச்சாரியார். புதிய சக்தி பெற்ற சூரர்கள் இன்னும் வேகமாக நடந்து வடத்வீபம் என்ற இடத்தை அடைந்தனர். அங்கே யாகசாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். சாதாரண யாகசாலையாது? பத்தாயிரம் யோஜனை பரப்பில் யாகசாலை அமைக்கப்பட்டது. இக்கால அளவு முறைப்படி ஒரு யோஜனை என்றால் எட்டு மைல், பனிரெண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர். அதாவது ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் பரப்பளவில் அதை அமைத்திருந்தான். யாகசாலையின் நடுவே ஆயிரம் யோஜனை சதுரமும் ஆழமும் கொண்ட ஒரு யாக குண்டத்தை அமைத்தான். அதைச் சுற்றி அதே அளவில் நூத்தி எட்டு அக்னி குண்டங்களையும் அதைச் சுற்றி ஓரளவு சிறிய அளவில் ஆயிரத்தி எட்டு குண்டங்களையும் நிர்மாணித்தான். இப்பணி முடியவும் இவர்களின் தாய் மாயா யாகத்திற்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்தாள். அதில் கற்பூரத்திலிருந்து எருமைகள், ஆடுகள், லட்சம் பசுக்கள் உள்ளிட்ட அனைத்தும் அடங்கும்.
இந்த பொருட்கள் எல்லாம் இருந்த தூரம் மட்டும் மூவாயிரம் யோஜனை பரப்பு என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன். இந்த பொருட்களை எல்லாம் அக்னி குண்டத்தில் ஹோம பொருட்களாக போடப்பட்டன. யாகம் என்றால் அப்படி ஒரு யாகம். உண்ணாமல் உறங்காமல் பத்தாயிரம் வருஷங்கள் சிங்கமுகன் நூத்தி எட்டு குண்டங்களிலும் தாரகாசுரன் ஆயிரத்தி எட்டு குண்டங்களிலும் யாகத்தை நடத்தினர். அந்த பரமேஸ்வரன் இதற்கெல்லாம் மசியவே இல்லை. பத்தாயிரம் ஆண்டும் கடந்துவிட்டது. பத்மாசுரன் எழுந்தான். தன்னைத்தானே வெட்டிக்கொண்டு அந்த ரத்தத்தை அக்னி குண்டத்தில் பொழிந்தான். அதை பார்த்த தாரகாசுரனும் சிங்கமுகனும் அவ்வாறே செய்தனர். சிங்கமுகன் ஓரடி மேலே போய் தன் தலையை அறுத்து குண்டத்தில் போட்டான். தேவர்கள் மகிழ்ந்தார்கள், சிங்கமுகன் தொலைந்தான் என்று. ஆனால் புது புது தலைகள் முளைத்தன. அவற்றை தொடர்ந்து வெட்டி அக்னி குண்டத்தில் அவன் போட்டதைக் கண்டு தேவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். எதற்கும் பரமேஸ்வரன் அசைந்து கொடுக்காததைக் கண்டு கோபித்த சூரன், சிவபெருமானே, என் பக்தி நிஜமானதென்றால் என்னையே ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி யாக குண்டத்திற்குள்ளேயே குதித்து உயிர்விட்டான். அண்ணனின் துயர முடிவு கண்டு ஏராளமான அசுரர்களும் ஆங்காங்கே இருந்த குண்டங்களில் குதித்தனர். சிங்கமுகன் அக்னி குண்டத்தில் குதிக்க போன வேளையில் ஒரு முதியவர் அங்கே வந்தார். மக்களே, நீங்கள் எல்லாம் யார்? இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றார். சிங்கமுகன் அவரை வணங்கி, தங்களை பார்த்தால் அந்த சிவனே நேரில் வந்துவிட்டதாக தோன்றுகிறது. முதியவரே, நாங்கள் காஷ்யப்பரின் புதல்வர்கள், அசுர சகோதரர்கள். பரமேஸ்வரரிடம் வரங்கள் பெறுவதற்காக இங்கே யாகங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்லாண்டுகள் கடந்தும் அவர் வரவில்லை. நானும் சாகப் போகிறேன் என்றான். கவலை வேண்டாம் மகனே, நீங்கள் நினைத்தது இப்போதே நடக்கப் போகிறது. பரமசிவன் வரும் காலம் நெருங்கிவிட்டது என்றவர் சற்றே தலை குனிந்தார். அவரது தலையிலிருந்து ஒரு நதி பெருக்கெடுத்து ஓடி அத்தனை குண்டங்களில் இருந்த நெருப்பையும் அணைத்தது. அப்போது ஒரு பேரதிசயம் நிகழ்ந்தது. நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது கந்தபுராணத்தின் முதல் பகுதி. மீண்டும் கந்தபுராணத்தின் இரண்டாம் பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.